நண்பர்களுக்கு வணக்கம். நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நந்திவரத்தில் இருக்க அருள்மிகு நந்தீஸ்வரர் திருக்கோயில் ரொம்ப ரொம்ப அழகான திருக்கோயில். ரெண்டு குளத்தோடு இருக்கிற அற்புதமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலுக்கு நீங்கள் இது வரைக்கும் போகலன்னா நிச்சயம் போயிட்டு வாங்க. கோயிலில் சிவபெருமானே நந்தீஸ்வரராக இருக்கார். 63 இந்த கோயிலில் இருக்காங்க. வராகி அம்மன் இருக்காங்க. நாகலிங்க மரத்துக்கு அடியில் எவ்வளோ வருஷம் பழமையான நந்தின்னு தெரியல, அவ்வளோ பழமையான நந்தி அழகாக இருக்கார். பார்த்தா அப்படியே நம்மளை ஈர்க்கிறாரு. இந்த கோயில் சுற்றியுமே நந்தவனம் இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பைரவர் தன்னோட மனைவியோடு இருக்கார். ரெண்டு குளத்தோடு இருக்கிற கோயிலுங்க. இங்கே குடுவாஞ்சேரிக்கு பக்கத்தில் இருக்க நந்திவரத்தில் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான திருக்கோயில், எல்லோரும் பார்க்க வேண்டிய கோயில், எல்லோரும் பலன் பெற வேண்டிய கோயில். இங்கே சிவபெருமானே நந்தீஸ்வரராக இருக்கிறதுனால நம்மளோட நினச்ச காரியம் நிறைவேறும். மனசில் என்ன வேண்டிக்கிட்டு போகிறோமோ அத்தனையும் நடக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். மனசில் ஒரு விஷயம் நடக்கணும்னு சுவாமி கிட்ட வேண்டிக்கிறோன்னா முழு நம்பிக்கையோட கடவுள்கிட்ட போய் சொல்லுங்கள். முழு பக்தியோட அந்த விஷயத்தில் நமக்கு முழுசாக நம்பிக்கை இருக்கணும். நல்ல விஷயமா இருக்கணும், யாருக்கும் எந்த வகையிலையும் தீங்கு இல்லாமல் இருக்கணும். அந்த விஷயம் நடக்கணும்னு முழு நம்பிக்கையோடு இருக்கணும். அப்படி நம்பிக்கையோடு போய் சுவாமி கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக கடவுள் நமக்கு அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பாரு. கோயிலில் ரெண்டு குளம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? நம்ம முன்னோர்களுக்கு காரியம் செய்யறதுக்கோ முன்னோர்கள் வழிபடுறதுக்கு ஒரு குளம் இருக்குது. ஒரு குளம் வந்து குளிச்சுட்டு வந்து சுவாமியை வழிபடுறதுக்கான ஒரு குளம் இருக்குது. ரெண்டு குளம் இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. எங்கேருந்து இருக்கவங்களும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறாங்க. நீங்கள் சென்னையில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஒரு வாட்டி இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அப்படியே சுவாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சவுந்தரநாயகி அம்மன் அப்படியே நம்மளை அப்படியே ஈர்க்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த கோயில். இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா பக்கத்துலேயே புது பாளையத்தம்மன் கோயில் இருக்குது, அஷ்டபுஜ வராகி அம்மன் இருக்குது, ராமர் சந்நிதி இருக்குது, ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் இருக்குது. எல்லா கோயிலுமே நந்தீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த கோயிலில் சூரிய பகவான் தன்னோட ரதத்தில் காணப்படுறாரு. இந்த கோயில் சுற்றியுமே நந்தவரம் ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பைரவர் சன்னதியில் பைரவர் தன்னோட மனைவியோடு இருக்கார். இங்கே கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே ரிவர்ஸில் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு சிக்னல் இருக்கும். அதில் அந்த ரோட்டில் ரைட்டில் போனோம்னா ரைட்டில் போய் லெஃப்ட்டு போனாலே அங்கே ரெண்டு குளத்தோட அற்புதமாக நந்தீஸ்வரர் கோயில் இருக்காரு. தேடி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது இந்த கோயிலுக்கு. சிக்னல்லேருந்து அப்படியே நம்ம ரைட் சைடில் வந்தோன்னா நமக்கு நந்தீஸ்வரர் கோயில் இருக்குது. பக்கத்தில் யாரை கேட்டாலும் இந்த கோயிலை சொல்லுவாங்கங்க. மார்க்கெட் ரோட்லேயே இருக்குது கோயில். ரெண்டு குளத்தோட மெயின் ரோடு அவ்வளோ பார்ஷாக இருக்கும். அங்கேருந்து நமக்கு தெரியவே தெரியாது இவ்வளோ பெரிய கோயில் இங்கே இருக்குன்னே. அந்த ரோடுக்குள்ளே வந்துட்டாலே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோயிலுக்கு எப்போ போனாலுமே விசேஷம்தான். இன்றைக்கி போனால் தான் விசேஷம் அப்படிலாம் கிடையாது. இந்த கோயிலுக்கு நம்ம எப்போ போனாலுமே விசேஷம்தான். கடவுள் நினச்சா மட்டும்தான் நம்ம கோயிலுக்குள்ளேயே கால் எடுத்து வைக்க முடியும். அந்த ரோடு வழியாலே அவ்வளோ பேர் போவாங்க வருவாங்களா இருக்கும். அவங்களே இந்த கோயிலுக்குள்ளே போவாங்களான்னா கடவுள் நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வைக்க முடியும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.